ஜோதிடத்தில் மொத்தம் பன்னெண்டு ராசிகள் உள்ளன அவற்றில் சில ராசிக்காரர்களின் ஜாதகம் அமோகமாக இருக்கும் ஆனால் சில ராசிக்கோ ஒருபொழுதும் ஒத்து போகாது இப்படி இணைந்திருக்கவே முடியாத இரண்டு ராசியினர் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஜோதிடத்தில் பன்னெண்டு ராசிகள் நான்கு கூறுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன அவை நீர் பூமி நெருப்பு மற்றும் காற்று ஆகியவற்றின் கூறுகளில் சொந்த குணாதிசயங்களோடு ஒத்திருக்கும் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம் நீர் உறுப்புக்கு மூன்று ராசி அறிகுறிகள் உள்ளன கடகம் விற்சகம் மற்றும் மீனம் இவற்றில் கடகம் மற்றும் விற்சகம் ராசிக்காரர்கள் ஒரு பொழுதும் ஒத்து போகவே மாட்டார்கள் கடக ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுபவர்கள் விற்சக ராசிக்காரர்கள் பிடிவாத குணம் உடையவர்கள் இதன் காரணமாக இந்த இரண்டு அறிகுறிகளும் ஒன்றாக இருப்பது நடக்காத காரியம் என்றே சொல்ல வேண்டும் இவர்களின் குணாதிசயங்கள் இரு துருவங்கள் போன்றாகத்தான் இருக்கும் இரு ராசிக்காரர்களும் உறவின் உணர்வை கொண்டுள்ளனர் இருப்பினும் அதை நம்புவ து கடினம் ஏனென்றால் அது நீண்ட காலம் நீடிக்காது இருவரும் ஒன்றாக இருந்தாலும் எந்த விஷயத்திலும் ஒத்து போக மாட்டார்கள் அதனால் சேர்ந்து வாழ்வது கடினம் கடகம் மற்றும் விற்சகம் எதிலும் உடன்படாத நேரங்களும் உண்டு இந்த நிலை சண்டைக்கு வழிவகுக்கிறது ஒருவர் சொல்வதை மற்றொருவர் செய்யவில்லை என்றால் ஒன்றாக இருப்பதில் பலன் இல்லை இதனால் சண்டை அதிகரிக்குமே தவிர குறையாது கடக ராசிக்காரர்கள் மிகவும் கண்ணியமானவர்கள் செவ்வாய் ஆதிக்கம் செலுத்தும் விற்சகம் இந்த ராசியுடன் இருக்கும்பொழுது அவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் சண்டைகள் உறவுகளை அழிக்கின்றன இதனால் இந்த இரண்டு ராசியினரும் திருமண பந்தத்தில் இணைந்தால் சண்டைக்கு பஞ்சமே இருக்காது விற்சக ராசிக்காரர்களும் தங்கள் சிறிய காயங்களுக்கு கடுமையாக பழிவாங்குகிறார்கள் கடக ராசியினரும் எதையும் எளிதில் மறக்க மாட்டார்கள் இவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் இடத்தில் முரண்பாடுகள் மட்டுமே மிஞ்சும் இந்த இரண்டு ராசியினரும் திருமண பந்தத்தில் இணையாமல் இருப்பது மிகவும் நல்லது இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம யோகி டாக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க